யூகேயிலிருந்து திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்களை குறிப்பிட்ட நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை சமீப காலத்துல விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகளுக்கு இது மிகப்பெரிய கன்சீக்வன்ஸை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு விஷயமும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டது. இதனுடைய பிரதிபலிப்பு, அதற்கான ஒரு பதில் இப்போது கிடைத்திருக்கிறது. ஒரு நாட்டுக்கான விசாவை பிரித்தானிய அரசாங்கம் கட்டுப்படுத்தி இருக்கிறது. மேலும் பல நாடுகள் பாதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு விடயம் தெரிவிக்கப்படுகிறது. ஐம்பத்து ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு போக வேண்டாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை பிரித்தானிய அரசாங்கம் விடுத்திருக்கிறது. யூகேல பிரபலமான ஒரு வைத்தியசாலையில கலவரம் நடந்திருக்கு. இந்த கலவரத்தையும் தாண்டி மைக்ரன்ட்ஸ் தொடர்பான பல கருத்துக்களுக்கு வலு சேர்க்கிற ஒரு விஷயமாக இது மாறி இருக்கிறது. மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் நாட்கள்ல குறிப்பாக ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரையில யூகேல எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு இந்த எச்சரிக்கை குறித்து அரசாங்கம் தெளிவாக சொல்கிறது. யூகே மற்றும் ஜெர்மனிக்கு இடையிலான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அண்மையில எதிர்வு கூறப்பட்ட ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே ஒரு போருக்கு தயாராகிறது அப்படின்றத மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் நீங்க நிறைய பேர் வீடியோ பார்த்துருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க, இந்த சேனலுக்கு முற்றுமுழுதாக உங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறோம். நாளை நாள் ஒரு புதிய வருடத்துக்குள்ள நாம போறோம். உங்கள் அனைவருக்கும் நீங்க ஆசைப்படுற அனைத்து விஷயங்களுமே நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஆண்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைகளோட இந்த ஆண்டு நீங்க தந்த அதே ஆதரவை நீங்க தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு தாங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படக்கூடிய பல விஷயங்கள் இந்த சேனல் மூலமாக வந்து சேரும் அப்படின்ற நம்பிக்கையோட வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கிலாந்தினுடைய வடபகுதிகளில் பல இடங்கள்லையும் இந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆம்பர் கோல்ட் ஹெல்த் அலர்ட் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரையில இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. வழமையை விட அதிகரித்த குளிர்நிலை இப்போது உருவாகி இருக்கிறது. இந்த குளிர்நிலை அப்படின்னும் போது மைனஸ் பதினான்கு பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை போகலாம். வடக்கு பகுதிகளில் பல இடங்கள்ல பனிப்பொழிவுகள் இருப்பதாகவும் வெஸ்ட் மிட்லண்ட்ஸ் பகுதிகளிலையும் மேற்கு பகுதிகளிலையும் இந்த பனிப்பொழிவு தொடரும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கால பகுதிகளுக்குள்ள மிக அதிக அளவிலான மரணங்கள் நிகழும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையான செய்தியையும் மெட் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறது. அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் அதிகமாக மரணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், இதே நேரம் இந்த இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள், கார்டியாலஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள், இவர்களுடைய உயிருக்கும் பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விடயம் மேலும் சொல்லப்படுகிறது. இது மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படியான வல்னரபிளான மக்கள் இருக்கிற உங்கள் வீடுகளாக இருந்தா ரொம்பவே கவனமாக இருங்க. வீடுகளை அதிகமான ஒரு கோல்ட் டெம்பரேச்சர்ல வச்சிருக்காதீங்க, ஓரளவுக்கு ஹீட்டான ஒரு வெதர்ல வச்சிருங்க அப்படின்ற ஒரு விடயத்தையும் அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. ஏஎன்இக்களை பொறுத்தவரையில வைத்தியசாலைகள் பலதும் இப்போது நிரம்பி வழிகிறது. வைத்தியசாலைகள்ல இடப்பற்றாக்குறை, அதே நேரம் கட்டில் பற்றாக்குறைகள் தொடர்ச்சியாக இருப்பதனால முன்கூட்டியே உங்களுடைய கவனங்களை எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க முன்வைக்கிறாங்க.
யூகேனுடைய அசைலம் கோரிக்கையாளர்கள் திருப்பி அனுப்பப்படும் போது குறிப்பிட்ட நாடுகள் அந்த அசைலம் கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே நேரம் அவர்களுக்கான பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை பிரித்தானிய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்க மறுக்கும் நாடுகளுடைய ஃபியூச்சர் அப்ளிகேஷன்ஸ், அதாவது அதற்கு பிறகு செய்யக்கூடிய விசா அப்ளிகேஷன்ஸ்ல தடைகளை ஏற்படுத்துவோம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் யூகே அரசாங்கத்தால விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில முதலாவது நாடாக காங்கோ நாட்டினுடைய இந்த டிப்ளமேட் விசாக்கள், அதே நேரம் பிரையாரிட்டி விசாக்களை நிறுத்துவதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில பிரித்தானியாவுக்குள்ள புகலிடம் தேடி வந்தவர்களை நாடு கடத்தும் போது காங்கோ நாட்டினர் இவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்ததுதான் இதற்கான ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் இந்த நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நமீபியா மற்றும் அங்கோலா ஆகிய நாடுகள் உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானியாவுக்கு வழங்கி இருக்கிறது. இதனை ஹோம் செக்ரட்டரி பாராட்டியும் பேசியிருக்கிறார். இப்படியாக நாடுகள் முன் வந்து இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் நாடு கடத்தப்படும் போது அவர்களை ஏற்றுக்கொள்வது மாத்திரமில்லாம அவங்களுக்கான பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இப்படியான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத அல்லது இவர்களை ஏற்றுக்கொள்ளாத நாடுகளுக்கு எதிர்வரும் காலத்தில் அவங்க செய்யக்கூடிய விசாக்கள், அவர்களுடனான தொடர்புகள், அவர்களுடனான அரசியல் தொடர்புகளை மட்டுப்படுத்துவதற்கும் தாம் திட்டங்களை வைத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் இவங்க முன்வைக்கிறாங்க. எதிர்வரும் காலத்துல ஏற்கனவே லிஸ்ட்ல ரேடர்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகளுக்கும் இது வரக்கூடும். நைஜீரியாவும் கூட இந்த லிஸ்ட்ல இருக்கு. இப்படியான நாடுகளையும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய கேஸ் தோற்று போகும்போது அவர்களை அந்த நாடுகள் ஏற்றுக்கொண்டு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு விடயமும் இதன் மூலமாக தெளிவுபடுத்தப்படுகிறது. ஐம்பத்தி இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸுக்கான ஒரு ஒப்பந்தம் ஜெர்மனிக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த அளவு பெறுமதியான பீரங்கிகளை ஜெர்மனியிடமிருந்து பிரித்தானியா கொள்வனவு செய்கிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா சில நாட்களுக்கு முன்னால ஐரோப்பிய நாடுகள்ல யுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்வு குரல் விடுக்கப்பட்டிருந்தது. யூகேனுடைய மிலிட்டரியினுடைய சீஃபாக இருக்கிறவரும் இது சம்பந்தமாக பேசியிருந்தார். ஐரோப்பாவில், அதுவும் குறிப்பாக பிரித்தானியா போன்ற நாடுகள் ஒரு மிக பெரும் யுத்தத்துக்கு தயாராகி வருகிறது. யூகேனுடைய அரசாங்கமும் அண்மையில மாணவர்களுக்கும் ஆர்மி பயிற்சி வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் முன்வைத்திருந்தாங்க. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இவ்வளவு பெரும் தொகை பணத்தை செலவு செய்து பீரங்கிகளை பிரித்தானியா ஜெர்மனியிடமிருந்து கொள்வனவு செய்திருக்கிறது. இது சர்வதேச அரங்கிலையும் சர்வதேச அரசியலையும் மிகப்பெரிய பேசு பொருளாக இன்றைய நாள் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இந்த நாடுகளுக்கு பயணம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் பிரித்தானிய குடிமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதுல ஐம்பத்து ஐந்து நாடுகள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஆப்கானிஸ்தான், பெலருஸ் உட்பட மேலும் பல நாடுகள் இதுல இணைக்கப்பட்டிருக்கு. யூகேனுடைய கவ் டாட் யூகேல நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஐந்து நாடுகளையும் உங்களுக்கு எது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த எச்சரிக்கைக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய பாதுகாப்பற்ற தன்மை, அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நாடுகள்ல ஏற்படக்கூடிய அழிவுகள் பற்றிய எதிர்வு கூறல்கள் இருக்கக்கூடிய நாடுகள் இதுல வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க ஏதாவது ஒரு நாட்டுக்கு போறீங்க, ஒரு ட்ரிப் போறீங்க அப்படின்னா அத்தியாவசியமாக இருந்தா மாத்திரம் போங்க. இந்த ஐம்பத்தைந்து நாடுகளுக்கும் போனால் அவர்களுடைய இன்சூரன்ஸ் வாய்ட் ஆவதற்கான, இந்த இன்சூரன்ஸ்களை கிளைம் பண்ண முடியாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்கிற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஐம்பத்தைந்து நாடுகளுக்கும் உங்களுடைய பயண திட்டம் இருக்குமாக இருந்தா இப்போதே பார்த்துக் கொள்ளுங்க. இந்த நாடுகளுக்கு போறது பாதுகாப்பானதா அப்படின்றத வச்சு உங்களுடைய பயணங்களை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் அரசாங்கம் விடுத்திருக்கிறது. நியூட்டன் லி விலாஸ் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய நியூட்டன் மருத்துவமனையில ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடித்திருந்தது. இதுல ஆறு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அதுலயும் குறிப்பாக ஒரு நர்ஸ், ஒரு தாதி மிக தீவிரமாக தலையில் படுகாயம் அடைந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நேர வெயிட்டிங் நேரத்தை சகித்துக் கொள்ள முடியாத ஒருவர் அங்கிருந்த உத்தியோகத்தர்களை தாக்கி இருக்கிறார். அதுவும் ஒரு கம்பியால தாக்கி இருக்கிறார். உயிரை கொல்லும் நோக்கத்துல இவர் தாக்கி இருக்கிறார் அப்படின்ற ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்படுகிறது. மிக முக்கியமாக பாத்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒரு நபர் தான் இந்த தாக்குதல்ல ஈடுபட்டிருக்கிறார். இருபது வயதான குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டு இவர் இப்போது மென்டல் ஹெல்த் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை பிரித்தானியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே மைக்ரன்ஸுக்கு எதிராக தொடர்ச்சியாக பல பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருது. இவர்கள் சம்பந்தமான விடயங்கள், இந்த மைக்ரன்ஸால சமூகத்திற்கு பாதுகாப்பில்லை அப்படின்ற விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்படும் போது இது மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய தாதியர்கள் சொல்லும் போது மிகவும் அச்சுறுத்தல் தரும் விதமாக, உயிரை கொல்லும் விதமாக இவர் நடந்து கொண்டதாகவும், கதவுகளுக்கு பின்னால தாங்க ஒளிந்திருந்தோம் அப்படின்ற ஒரு தகவலையும் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். இதுல ஆறு பேர் காயப்பட்டிருக்காங்க. இந்த ஆறு பேருக்கும் உயிருக்கு ஆபத்தில்லை அப்படின்ற ஒரு விடயம் இப்போது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இந்த இருபது வயதான இளைஞருக்கு இதற்கான காரணம் என்ன அப்படின்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம் அப்படின்ற வகையிலையும் முதற்கட்ட விசாரணைகள் இப்போது நடைபெற்று வருகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு ஆண்டாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வாழ்த்தோட அடுத்த வருஷத்துல இருந்து மேலும் மெருகேற்றப்பட்ட புதிய தகவல்கள், புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.